எல்லாம் செயல்கூடும் என்னான அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து என்று எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் நீள நினைந்து வணங்குகின்றேன். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைய தினம் ஆன்மீக அறிவியலிலே ஒரு முக்கியமான ஒரு செய்கையை அல்லது ஒரு செயலை பற்றி நாம் சிந்திக்கப் போகிறோம். என்ன அப்படின்னா, முளைப்பாரி அல்லது முளைப்பாலிகை என்ற ஒன்றை நாம் சிந்திக்க போகிறோம். கோயில் திருவிழாக்கள் வந்தாலும் சரி, கும்பாபிஷேகத்தின் போதும் சரி, முளைப்பாரி எடுத்து வருகிற மரபு நம்மகிட்ட இருக்கு. எதற்காக இதை செய்தார்கள் அப்படின்னா, இப்போ மகா கும்பாபிஷேகத்தின் போது முளைப்பாரிக்கு பூஜை செய்வார்கள். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்புன்னு பஞ்சபூத வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வாயிற்காவலர் வழிபாடு செஞ்சுட்டு யாகம் தொடங்குவதற்கு முன்பாக முளைப்பாரியை எடுத்து வைத்து அந்த நிலத்தேவரை வழிபட்டு பூஜை செய்து இது பண்ணுவார்கள். முளையிடுதல், அது முளைப்பாரி செய்தல் என்பது. நீங்கள் இந்த யாகசாலையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா முளைப்பாரி போட்டிருப்பாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதற்கு பிறகு அதிலிருந்து பயிர்கள் தழைத்து வர வேண்டும். அதில் வரக்கூடிய பிரசாதத்தை எடுத்து அனைவருக்கும் கொடுப்பது என்பதெல்லாம் மரபாக இருக்குது. இன்றைய காலத்தில் நகர்மயமாதல் அதெல்லாம் பண்ணுவதில்லை, பெரும்பான்மையாக இல்லை. எதற்காக இந்த முளைப்பாரி போடுவது, முளைப்பாரி தூக்கி வருவது என்றெல்லாம் எதற்காக வந்தது என்று கேட்டால், இது மாபெரும் அறிவியல் நுட்பம் மிகுந்த ஒரு ஆன்மீக செயல்பாடு என்று சொல்லலாம். எப்படி அப்படின்னா, நம்முடைய விதை தானியத்தை சரியாக பாதுகாத்தல் அல்லது அந்த விதை தானியம் நல்லதாக தான் இருக்கிறதா என்பதை பா பார்ப்பதற்காக ஒரு ட்ரையல் என்று சொல்வார்கள், ஒரு மாதிரி என்பதுதான் இந்த முளைப்பாரி எடுத்து வருவது என்பது. எப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் விதைகள் சரியாக கிடைக்காது, அந்த விதைகளை சரியாக பாதுகாத்தார்கள். இன்றைய இப்போ வந்து அரிசி என்பது இன்றைய தேவையை போக்கும், நெல் என்பது நாளைய தேவையை போக்கும், விதை நெல் என்பது வருங்கால தேவையை பூர்த்தி செய்யும் என்பதற்காக அந்த விதை நெல்லின் மீது அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் நம்முடைய பெரியவர்கள். சங்க இலக்கியத்திலே ஒரு வரி வருகிறது, வீழ்குடி உழவன் வித்து உண்டாங்கு என்று. ஒரு உழவன் தன்னுடைய வாழ்க்கையிலே பொருளாதாரத்தை ரொம்ப கீழே போய் அவன் அழிஞ்சு போகிற நிலைமை வந்தால்தான் விதை நெல்லை விற்று சாப்பிடுவான் என்று சொல்வார்கள். வீழ்குடி உழவன் வித்து உண்டாங்கு அப்படின்னு, வித்துக்குற்று உண்டனை அப்படின்னு வருது. அதாவது ஒருத்தனை திட்டுன்னு வச்சுக்கோ, விதை நெல்லை வித்து சாப்பிட்ட வேண்டாமே அப்படின்னு சொல்லி திட்டுவார்களாம். அப்புறம் பெரியோர்கள் பேசுகிற போது, நான் விதை நெல்லை விற்று உன்னை படிக்க வைத்தேன் அல்லது விதை நெல்லை விற்று உன்னை திருமணம் செய்து வைத்தேன் என்று சொல்வார்கள். காரணம், விவசாயிகளுக்கு விதை நெல் மற்றும் விதை என்பது மாபெரும் செல்வம். காரணம், அடுத்த பட்டத்திற்கு அதை வைத்து தான் அதை விதைக்க முடியும். ஆகவே விதையிலே அவ்வளவு கடினமுடையவர்களாக சிறப்பாக முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருந்தார்கள். விதை முதல்ல வரக்கூடிய விளைச்சலை விதைக்கு என்று எடுத்து வைத்து விடுவார்கள். சரியாக கோட்டை கட்டியோ அல்லது அதற்காக பரண் மீது வைத்தோ விதை நெல்லை பாதுகாப்பது நம்முடைய மரபிலே உண்டு. சரியாக வைக்கோலை வைத்து அதற்குள்ளே அந்த விதை நெல்லை அடக்கி அதற்கு சரியாக சுருக்கி கட்டி காற்று உள்ளே போகாத வகையிலே விதையை பாதுகாப்பார்கள். இன்றைக்கும் கூட கும்பாபிஷேகத்தின் போது அந்த கலசத்திலே நல்ல விதையை, அதாவது வரகு போன்ற தானியத்தை வைப்பார்கள். காரணம், பன்னிரெண்டு ஆண்டுகள் அந்த வரகானது கெடாமல் இருக்கும். ஒரு காலத்திலே பஞ்சம் வந்து எந்த தானியமே இல்லாமல் போய் விதைப்பதற்கு நெல் இல்லாமலோ அல்லது தானியங்களோ இல்லாமல் போய்விட்டால் கோயில் கோபுர கலசத்தில் இருக்கின்ற நெல்லை எடுத்து பயிர் செய்யலாம் என்பதற்காக அதை செய்தார்கள். கோயிலில் மேலே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்திலிருந்து கீழே வரக்கூடிய இடக்கு இடத்திற்கு பிரம்ம துவாரம்னு பேர். அதாவது கருவறைக்கு மேலிருந்து தொடங்கி மேலே போகுது பார்த்தீங்களா கோபுரம் வரைக்கும் இடையில ஒரு சந்து இருக்கும், அதுக்கு பேர் பிரம்ம துவாரம்னு பேர். அந்த துவாரத்தை கீழே சந்தனக்கல் வைத்து அல்லது சந்தனக்கட்டை வைத்து அடைப்பார்கள். மேலிருந்து கீழே வரைக்கும் தானியத்தால் நிரப்புவார்கள். ஒரு காலத்திலே விதை நெல்லோ அல்லது விதையே இல்லாமல் போய்விட்டால் அதை எடுத்து விட்டு அதில் வரக்கூடிய நெல்லை எடுத்து நாற்றங்காலில் விட்டு அதன் மூலமாக பயிரை மேம்படுத்தி கொள்வார்கள். அதற்காகத்தான் அப்படி வந்துச்சு. அதெல்லாம் இன்றைக்கு நாம் மறந்து கொண்டு வருகிறோம். சரி, முளைப்பாரி இடுவது எதற்காக வந்துச்சுன்னா, எல்லார் வீட்டிலையும் விதை தானியத்தை சேமித்து வைத்திருப்பார்கள். ஆடி மாதத்திலோ அல்லது ஆடிப்பட்டம் தேதி விடை என்று சொல்வார்கள். ஆடி மாதத்தில் தான் பெரும்பான்மையாக திருவிழாக்கள் வரும். அந்த நேரத்தில் முளைப்பாரி எடுத்து கொண்டு வருவார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் விதை தானியம் இருக்கும். அந்த விதை தானியத்தை எடுத்து நல்ல புற்று மண் அல்லது நல்ல களிமண் அல்லது நல்ல சிறப்பான செம்மண்ணாக இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து அதிலே இலைகள் போன்றவற்றை மக்கச் செய்து அதிலே தான் அந்த விதை தானியத்தை, அதாவது குறிப்பாக அந்த முளைப்பாரிக்குரிய தானியத்தை விதைப்பார்கள். அது செழித்து வளரும். எல்லாருமே அது ஊர்வலமாக எடுத்துட்டு வருவாங்க. நாங்கள் இந்த முளைப்பாரி எப்படி கொண்டு வர்றோம் பாரு, நீ எப்படி கொண்டு வர்ற பாரு, ஏன்னா ஊர்லேயே ஒரு போட்டி வந்துடும். அழகா அதுக்கு அலங்காரம் பண்ணி எடுத்துட்டு வருவாங்க. பார்க்குற போது அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதை ஊர் மத்தியிலே வைத்து எல்லாருமே கும்மி அடிப்பார்கள். சுற்றி எல்லாரும் பெண்களும் சேர்ந்து கும்மி அடிப்பார்கள். இதெல்லாம் எதற்காக? வளமை சடங்கு என்று நாம் நினைத்து கொண்டிருக்கோம். இது வளமை சடங்காக இருந்தாலும் கூட அறிவியல் அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறது. எப்படி யாருடைய நெல், யாருடைய முளைப்பாரி அதிகமாக பெரிய வளர்ச்சல் விளைச்சல் வந்திருக்கிறதோ அவர்கள் வீட்டிலிருந்து நெல்லை வாங்கி அனைவருடைய வயல்களிலும் விட்டு அவர்களுடைய விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக, அனைவருக்கும் பயன்பட வேண்டும் என்பதற்காக. இப்போ எல்லா நெல்லுமே எல்லா விதை தானியமே முளைக்குமான்னு கேட்டால் அது சந்தேகம்தான். இப்போ ஆயிரம் நெல் இருக்குன்னா ஆயிரம் நெல்லு முளைக்கணும் ஏதாவது க ஒரு கட்டாயம் இருக்கா? கிடையாது. ஆக எந்த தானியமும் சிறப்பாக இருக்க வேண்டும். ஒன்றில் பூச்சி இருக்கலாம், பூச்சி இல்லாமல் போகலாம், அல்லது முதலாவதாக விளைச்சல் இல்லாமல் இரண்டாவது விளைச்சலாக தானியமாக இருக்கலாம். பிடி ரக வியா பிடி ரகம் என்று சொல்லப்படுகிற விதைகள் வந்து இரண்டாவது விளைச்சலுக்கு வராமல் போச்சு. இன்றைக்கு வரக்கூடிய விதை தானியங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு முறை தான் விளையும். ரெண்டாவது அதிலிருந்து வரக்கூடிய தானியத்தை எடுத்து மறுபடியும் போட்டிங்கன்னா விளையாது, மலட்டு விதைகளாக வந்து விடுகின்றன. அப்படியெல்லாம் மீறி அனைய ப பல பரம்பரைகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பெரியவர்கள் விதையிலே நேர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக, அடுத்த விளைச்சலை சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக முளைப்பாரி எடுத்து வருவது என்பதை கொண்டு வந்தார்கள். அம்மன் திருக்கோவில் திருவிழாக்களிலும் கும்பாபிஷேகங்களிலும் அதை எடுத்து வந்து ஊர் மத்தியிலே வைத்து யாருடைய விளைச்சல் அதிகமாக இருக்கிறதோ அதை பார்த்து அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெல்லையோ அல்லது விதை தானியத்தையோ எடுத்து விதைத்து அதன் மூலமாக விவசாயத்தை அபிவிருத்தி செய்வது என்பது நம்முடைய மரபிலே வந்தது. அதன் காரணமாகத்தான் நம்முடைய பெரியவர்கள் முளைப்பாரியை இட்டு வழிபாடு செய்கின்ற பழக்கத்தை கொண்டார்கள் என்று சொல்லி இந்த அளவிலே ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியை நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.